சோத்திரம், தடைகளை நம்மளால் உடைக்க முடியும். ஆமென். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவன் இங்கே போராடினான் என்று யாக்கோபை குறித்து சொன்னபோது, அவன் எதனால் அவன் போராடி ஜெபித்தான் என்று சாட்சி கொடுக்கிறது என்று சொன்னால், ரா முழுவதும் அவன் என்ன செய்தான்? போராடினான். லேலூயா. ஒரு நிமிடம் 2 நிமிடம் அல்ல, அல்லது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அல்ல. போராடி ஜெபிப்பது என்பது பல மணி நேரத்தை குறிக்கிறது. எத்தனை மணி நேரத்தை குறிக்கிறது? பல மணி நேரத்தை குறிப்பது தான் போராடுவது. அல்லேலூயா. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? தெளிவா புரியுதா? ஆமாம். அப்ப நான் போராடுவது என்பது எவ்வளவு நேரம்? நிமிஷங்கள் அல்ல, ஒரு சில மணி நேரங்கள் அல்ல, பல மணி நேரங்கள், பல மணி நேரங்கள், பல மணி நேரம் செபித்த ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. கர்மேல் பர்வதத்தில் ஏறி அவன் கிட்டத்தட்ட பல மணி நேரம் அவன் எலியா என்ன செய்தார்? அவன் ஜெபம் பண்ணினார். எலியாவை குறித்து அநேக காரியங்களை நாம் கற்றிருந்தாலும் கூட அவர் போராடி ஜெபிக்கிறார் என்பதை ஆமென் சோத்திரம் அங்கே தெளிவாக என்ன செய்ய முடியுது? பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் 7 முறையும் ஆமென் சோத்திரம் ஒரு அடையாளங்களையும் எலியாவால பார்க்க முடியாத போதிலும் கூட அவர் போராடுவதை நிறுத்தவில்லை. ஹல்லேலூயா. ஆமென். பெரிய தரிசனமாக இருக்கிறபடியினாலே நாம் போராடிதான் ஆக வேண்டும். பெரிய காரியங்களை நாம் சுதந்தரிக்க போகிறதுனால நம்ம என்ன செய்துதான் ஆக வேண்டும்? போராடிதான் ஆக வேண்டும். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பொழுது போராடும் போதுதான் நம்ம எல்லாவற்றையும் மேற்கொள்ள முடியும். எல்லாவற்றையும் என்ன செய்ய முடியும்? மேற்கொள்ள. அப்போ போராடுவதற்கு அப்படிப்பட்ட ஆவியை கர்த்தர் நமக்கு தருவாராக. புதிய ஏற்பாட்டிலே பவுல் கை நீட்டி சொல்லுகிற ஒரு நபர் யார் என்று சொன்னால் எப்பாப்பிராவை அவன் சொல்லுகிறார், அவன் உங்களுக்காக தன்னுடைய ஜெபத்திலே போராடுகிறான். ஆமென். உங்களுக்காக, சபைகளுக்காக நீங்கள் அவருக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும். வசனத்துல, சத்தியத்துல, விசுவாச வாழ்க்கையில, ஆமென் சோத்திரம், உத்தமத்துல நீங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அவன் உங்களுக்காக அவன் எப்பொழுதும் ஜெபத்துல என்ன செய்கிறான்? போராடுகிறான் என்று சொல்லி கொலோசிய நிருபத்துல நம்ம அடிக்கடி தியானிச்ச ஒரு ஆமென் நல்ல ஒரு வசனம். அல்லேலூயா. கொலோசிய நிருபம் கடைசி அதிகாரத்துல ஆமென் சோத்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. 12வது வசனம், 4வது அதிகாரம் 12வது வசனத்துல எப்பாப்பிராவும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறான். ஆமென். எப்பாப்பிரா என்கிற ஒரு நபரை ஆமென் பவுல் இங்கே அறிமுகப்படுத்துகிறார். உங்களை சேர்ந்தவனும் கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன். ஆமென். எப்பாப்பிரா ஆமென் தீத்துவை குறித்து என்ன செய்கிறது இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் ஊழியக்காரனுமாகிய இவன் நீங்கள் தேவனுக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றிலும் தேறினவர்களாயும் பூரண நிச்சயம் உள்ளவர்களாயும் நிலை நிற்க வேண்டும் என்று தன் ஜெபங்களிலே உங்களுக்காக என்ன செய்கிறான்? எப்பொழுதும் போராடுகிறான். அதை சொல்லுங்க, எப்பொழுதும் எப்பொழுதும், எப்பொழுதாவது அல்ல, எப்பொழுதும் அவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? போராடி கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. அவன் போராடின காரியம் எதற்காக என்று சொன்னால், ஏதோ சின்ன காரியத்திற்காக அல்ல. அவன் போராடினது ஆமென் ஸ்தோத்திரம், சத்துரு சவால் விடக்கூடிய காரியத்துக்காக போராடினான். ஹல்லேலூயா. சத்துரு நம்மை ஸ்தோத்திரம் எப்பொழுதுமே உண்மைக்கு அடுத்த விஷயத்துல அவன் சவால் விட்டு கொண்டே இருப்பான். நீ எப்படி உண்மையா இருந்துடலான்னு பார்க்கலாம், நீ எப்படி இந்த ஜெப ஜீவியத்தை காத்துக்கொள்வாய் என்று நான் பார்த்து விடுகிறேன். ஹல்லேலூயா. அல்லது எப்படி இந்த பரிசுத்த வாழ்க்கையை நீ காத்துக்கொள்வாய். ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், ஆமென், ஆமென். அதை பரிசுத்த வாழ்க்கையில இன்னும் நீ எப்படி வளர முடியும் என்பதை இந்த ஆமென் ஸ்தோத்திரம் பார்த்து விடலாம் என்று சொல்லி உலகம் நமக்கு சவால் விடுது. பிசாசு நமக்கு சவால் விடுகிறான். ஏன் நம்முடைய மாம்சம் கூட நமக்கு என்ன செய்கிறது? சவால் விடுகிறது. இந்த பரிசுத்த வாழ்க்கையை நீ எப்படி காத்துக்கொள்வாய், அல்லது இந்த அனலை நீ எப்படி காத்துக்கொள்ள முடியும், அல்லது இந்த ஆமென் ஸ்தோத்திர விசுவாச வாழ்க்கையை நீ எப்படி வளர்ந்து விடுவாய் என்பதை நான் பார்த்து விடுகிறேன் என்று சவால் விடுகிற ஒரு உலகத்துல தான் நீங்களும் நானும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. அதனாலதான் பரிசுத்தத்துக்கும் உண்மைக்கும் விசுவாசத்துக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில காணப்படுகிற அனலுக்கும் விரோதமாய் பிசாசு சவால் விடுகிறதுனால தான் நாம் போராட வேண்டியது இருக்கிறது. அல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது? மாம்சத்தோடு இரத்தத்தோடும் அல்ல, ஆகாயத்து பிரபுக்களோடும் இப்பிரபஞ்சத்தின் பொல்லாத ஆவிகளோடு கூட நாம் என்ன செய்ய வேண்டியது இருக்கிறது? போராட வேண்டியது இருக்கிறது. அல்லேலூயா. சபையை நீ போராடுவதற்கு ஆயத்தமாவாய் ஆனால், நீ போராடுவதற்கு ஆயத்தமாவாய் ஆனால் ஒளிந்து கிடக்கிற விரியன் பாம்பு கொட்டிகள் வெளியே வர ஆரம்பித்து விடும். அல்லேலூயா. இனி போராட நாம் ஆரம்பித்து விட்டோமானால் நம்முடைய அறை வீட்டை உள்ளே பூட்டி கொண்டு கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து போராட ஆரம்பித்தோமே ஆனால் இனி விரியன் பாம்பு குட்டியால ஒளிந்திருக்க முடியாது. அல்லேலூயா. இனி விஷ பாம்புகள் ஒளிந்திருக்க முடியாது, பொல்லாத கிரியைகள் ஒளிந்திருக்க முடியாது. எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? சபை போராட ஆரம்பித்து விட்டதானால் ஒளிந்திருக்கிற மறைந்திருக்கிற பொல்லாத கிரியைகள் வெளிவர ஆரம்பிக்க போகிறது. வருகிற நாட்களை கர்த்தர் அப்படிப்பட்ட காரியங்களை செயல்படுத்த போகிறார். நம்முடைய கிராமத்துல, பட்டணத்துல, மாவட்டத்துல இனி வரை ஒளிந்து கொண்டிருந்த, கிரியை செய்து கொண்டிருந்த எல்லா கிரியைகளையும் கர்த்தர் வெளியரங்கமாக்க போகிறார், வெளியரங்கமாக்க போகிறார். வெளிப்பட போகிறது, வெளிப்பட போகிறது, வெளிப்பட போகிறது. ஆமென் சொல்லுங்களேன், ஒரு ஆமென் சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா.
ஆமென். தன் ஜெபங்களில் உங்களுக்காக எப்பொழுதும் போராடுகிறான், எப்பொழுதும் போராடுகிறான். போராடுங்க. பக்கத்துல உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, போராடி ஜெபம் பண்ணுங்க. போராடுகிற ஜெப ஆவியை அனல் மூட்டுங்க. நான் இன்னைக்கு விசுவாசிக்கிறேன், அப்படிப்பட்ட ஜெப ஆவியை ஆராதனை வேளையில கர்த்தர் உங்கள் மேல போட்டிருக்கிறார். அல்லேலூயா. இனி உங்களுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டுமானால், ஆமென், நான் அடிக்கடி சொல்றது அதுதான், காய்கறி வெட்டும் போதும் அந்நிய பாஷையை பேசிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. துணியை துவைக்கும் போது அந்நிய பாஷையை பேசணும். அல்லேலூயா. ஏதோ நாவால் அல்ல, உள்ளத்திலிருந்து பேசணும். அப்படிப்பட்ட ஜெப ஆவி விழுந்திருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபையின் ஆவியானவர் உங்கள் மேல பொழிந்தருளப்பட்டிருக்கிறார். இனி நீங்கள் சும்மா இருக்க கூடாது. அல்லேலூயா. நீங்கள் நடந்து போகும்போதும் ஆமென் ஸ்தோத்திரம், உங்க மனதுல உங்க ஆமென் ஸ்தோத்திரம் நாவு அந்நிய பாஷைகளை பேசணும், துதிய சொல்லணும், ஸ்தோத்திரங்களை சொல்ல ஆரம்பிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இடைவிடாத ஒரு ஜெபம் உங்கள் நாவுல உங்கள் இருதயத்துல தொனித்து கொண்டே இருக்கட்டும். இடைவிடாத ஒரு ஜெபம், இடைவிடாத ஒரு ஜெபம், இடைவிடாத ஒரு ஜெபம் உங்கள் இருதயத்துல தொனித்து கொண்டே இருக்கட்டும். உங்க இருதயத்துல ஒரு ஜெப தொனி என்ன செய்து கொண்டே இருக்கட்டும், தொனித்து கொண்டே இருக்கட்டும். ஒரு ஆமேன் சொல்லுங்க, ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போராடுகிற சபைக்கு தான் கர்த்தர் ஜெப குறிப்புகளை கொடுக்க முடியும். போராடுகிற ஒரு மனுஷிக்கு தான் ஆண்டவர் ஜெப குறிப்பை கொடுக்க முடியும். போராடுகிற ஒரு மனுஷிட்ட தான் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை கொடுக்க முடியும். எந்த சபை போராடுகிறதோ அந்த சபைக்கு தான் கர்த்தர் உத்தரவாதத்தை கொடுக்க முடியும். எந்த சபை போராடுகிறதோ அந்த சபைக்கு தான் கர்த்தர் ஆமென் ஸ்தோத்திரம் தம்முடைய காரியங்களை சொல்ல முடியும். அல்லேலூயா. நீங்கள் போராட ஆரம்பிப்பீர்கள் ஆனால் இதோ பல ஜெப குறிப்புகளை கர்த்தர் உங்களுக்குள்ளே அவர் அனல் மூட்ட விரும்புகிறார், அனல் மூட்ட விரும்புகிறார். சபையை போராட தயாராகுங்கள், இன்னும் தயாராகுங்கள், இன்னும் அதிகமாய். ஆமே, இந்த ஜெபத்தை முடித்து விட்டு நீங்க வீட்டுல போய் ஆமே சும்மா இருக்க கூடாது. நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்க வேண்டும். உங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு ஆமே ஸ்தோத்திரம், இந்த மாதத்து இந்த வருஷத்தினுடைய கடைசி நாட்கள் இருக்கிறோம். உங்க வேலையெல்லாம் செஞ்சு முடித்துட்டு ஆமே ஸ்தோத்திரம், உங்கள் ஆமே நாமே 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 ஜெபத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஜெபமாய் மாற்ற வேண்டும். உங்கள் நேரத்தை ஜெபமாய் மாற்ற வேண்டும். உங்கள் நேரமெல்லாம் இனிமே ஜெபமாய் மாறணும், ஜெபமாய் மாறணும். சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய நேரங்கள், என்னுடைய நேரங்கள் ஜெபமாய் மாறட்டும், ஜெபமாய் மாறட்டும், ஜெபமாய் மாறட்டும். அல்லேலூயா. ஒரு காரியத்தை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம பாருங்க, 30 வயது எனக்கு இப்போ, அவன் 40 வயது நினைச்சுக்கோங்களேன், அல்லது 30 வயது அப்படி இருக்கிறதுனால நான் என்ன நினைப்பேன், இன்னும் 80 வருஷம் அப்படின்னு இருக்கிறார் ஆண்டவர். பலத்தின் மிகுதியினால் எத்தனை? 80, 100 நாள் இருக்கட்டும். அப்போ எனக்கு 40 வயது ஆகுதுன்னா நான் என்ன நினைப்பேன், இன்னும் எனக்கு 40 வயசு கிடக்கு, இன்னும் எனக்கு எப்படி இருக்கு, 40 வயது இருக்கிறதுங்கிற ஒரு எண்ணம். இவ்வளவு 40 வருஷம் இன்னும் இருக்க, இன்னும் எத்தனை வருஷம் இருக்க, 40 வருஷம் இருக்கேங்கிற எண்ணம் வரும்.
அதுக்கு பாருங்களேன். ஆனா ஒரு 60 வயசு ஒரு 70 வயசுக்கு வந்த பிறகு நான் வாலிபத்தை திரும்பி பார்க்கும்போது, ஒரு 60 ஒரு 70 வயசுக்கு வரும்போது நான் இப்ப திரும்பி பார்க்கிறேன். என்ன என் 30வது வயசை என்ன பார்க்கிறேன், திரும்பி பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேன், இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டோமே. என்ன நினைப்போம் அப்போ? இவ்வளவு சீக்கிரமா நாள் என்ன செஞ்சிட்ட, ஓடிட்ட. 30 வயசுல இருக்கும்போது நான் என்ன நினைச்சேன், இன்னும் 40 வருஷம் இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா 70 60 வயசுக்கு வரும்போது நான் என்ன நினைக்கிறேன், இவ்வளவு சீக்கிரமா நாள் என்ன செஞ்சிட்ட, ஓடி போயிட்ட. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி ஆனால் ஆமென் ஸ்தோத்திரம். 90வது சங்கீதத்துல நம்ம வாசிக்கும் போது அங்கே தெளிவா ஒரு வசனம் என்னை அடிக்கடி என்னை பலப்படுத்துகிற ஒரு வசனம், என்னை உணர்த்துகிற ஒரு வசனம் என்னன்னா, நாங்கள் எங்களுடைய நாட்களை எப்படி கழிச்சு போட்டோம், ஒரு கதையை போல என்ன செஞ்சிட்டோம் ஆண்டவரே, கழித்து போட்டு விட்டோம். 90வது சங்கீதத்துல 9வது வசனத்தை வாசிக்கும் போது, 90வது சங்கீதம் 9வது வசனம், வாலிப தங்கச்சி ஒருத்தர் வாசிங்க. எங்க நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது, ஒரு கதையை போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, விதைகள் பாருங்க, இது ஒரு காரியம். விதைகள் வருஷங்கள் ஆக ஆக அது விருட்சமா மாறிடும். ஒரு ஆமே புரியுதா நான் சொல்றது? ஒரு விதையை போட்டிருக்கீங்க, வருஷங்கள் ஆக ஆக அது எப்படி மாறிடும், எப்படி மாறிடும்? விருட்சங்களாய் மாறும். வருஷங்கள் ஆக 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 அது விருட்சமாய் நிற்கும். அல்லேலூயா. ஆனா இங்க வசனம் சொல்லுது, எங்களுடைய நாட்கள் எல்லாம், எங்களுடைய வருஷங்கள் எல்லாம், எங்களுடைய காலங்கள் எல்லாம் கதை மாறி போயிட்டு ஆண்டவரே. எப்படி போயிட்டு? ஒண்ணுமே இல்லாம போயிட்டு. அம்மை 60 70 வயசுல வந்து நிக்கிறேன், என் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்ல. அல்லேலூயா. அப்ப நான் இவ்வளவு நாள் எப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை வாழ்ந்திருக்கிறேன், சும்மாதான் என் வாழ்க்கையை கழிச்சிருக்கிறேன். அல்லேலூயா. ஆனா விதை என்கிற அனுபவத்துல நம்ம வாழ்ந்தோமானால், நான் ஒரு விதை, கர்த்தர் என்னை ஒரு விதையா என்ன செஞ்சிருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு. அதனால நான் விதை என்பதனால நான் விதைச்சுக்கிட்டே இருக்கணும். நான் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கணும்? விதைச்சுக்கிட்டே இருக்கணும். சொல்லுங்க, விதைச்சுக்கிட்டே இருக்கணும். சபைனா விதைக்கணும். அல்லேலூயா. ஒரு சபை விதைத்தாதான் விருட்சங்களை பார்க்க முடியும். அல்லேலூயா. விதைக்கிற அனுபவத்துல ஜெபத்தை விதைக்கணும், கண்ணீரை விதைக்கணும், போராடி விதைக்கணும், பிரயாசப்பட்டு விதைச்சுக்கிட்டே இருக்கணும். வருஷங்கள் போகும்போது, வருஷங்கள் போகும்போது, நாட்கள் போகும்போது அது விருட்சமாய் நிற்கிறத நம்மளால பார்க்க முடியும்.
அல்லேலூயா. இன்னைக்கு விதை மாதிரி தெரியும், ஆனா வருஷம் ஆமா போன பிறகுதான் தெரியும் இது ஒரு விருட்சங்கிறது தெரியும். அல்லேலூயா. இன்னைக்கு விதை ஆமை மற்றவங்க பார்வையில ஏராளமா தெரியும். ஆமே நாமே விதை தானே விதை தானே விதை தானேன்னு ஏராளமா ஏராளமா பரியாசமா பண்ணுவாங்க. ஆமை கண்ணீரை பரியாசமா பேசலாம், ஜபத்தை பரியாசமா பேசலாம், இப்படி உபவாச ஜபத்துல வந்து உட்கார்றத பரியாசமா பேசலாம். இன்னைக்கு விதைங்கிறதுனால பரியாசம் பண்ணுவாங்க. நாளைக்கு இந்த விதை தான் விருட்சமா மாறப்போகிறது. நாளைக்கு இந்த விதை தான் விருட்சமாய் மாறப்போகிறது. இந்த கண்ணீர் தான் விருட்சமாய். ஓ குளோரி, ஹalleluya, ஹalleluya. அப்போ நம்முடைய கதை அல்ல, நான் விதைக்கணும். நான் என்ன செய்யணும்? விதைக்கணும். என்ன கர்த்தர் விதைக்க சொல்லி இருக்கிறாரு. கர்த்தர் விதைக்க சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு ரெண்டு இலை விட்ட மாதிரி தெரியும், என்னமோ முளைச்சி சின்னதா தெரியுத மாதிரி தெரியும். ஆனா இந்த சின்ன விதை தான் விருட்சமா மாறப்போகுது. இந்த விதைக்குள்ளதான் கர்த்தர் ஆயிரங்களை வச்சிருக்கிறாரு. இந்த விதைக்குள்ளதான் கர்த்தர் மிக பெரிய விளைச்சலை வச்சிருக்கிறாரு. மகா பெரிய பெருக்கத்தை இந்த விதைக்குள்ளதான் கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால நம்ம லேசா எடுத்துடக்கூடாது. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க விதைச்ச கண்ணீர் அது ஆமை ஆமை ஒரு நாளும் காலத்தால் அழியவே அழியாது. அல்லேலூயா. இந்த ஊழியத்திற்காக நீங்க வடிக்கிற கண்ணீர் காலத்தினால அதை யாராலையும் அழிக்க முடியாது. ஏனென்றால் கண்ணீரை துருத்தியில பிடிச்சு வைக்கிற ஒரு நல்ல தெய்வம் நம்ம ஆராதிக்கிற தெய்வம். ஆ ஆ ஆ ஆ அதை சேமித்து வைக்கிறவர், சேமித்து வைக்கிறவர் விதையை விரிதாவாக போக விடமாட்டார். அல்லேலூயா. அப்ப இங்க கதையை போல போயிட்டு அப்படின்னா அவன் என்ன சொல்ல வாரான்? வீணா போயிட்டு, விருதாவா போயிட்டு, கதையில ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. கதையில ஒண்ணுமே, ஆனா விதையில ஜீவன் இருக்கு. என்ன விதையில என்ன இருக்கு? ஆனா கதையில ஒரு ஜீவனும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. எதுல? கதையில ஒண்ணுமே. சொல்லுங்க, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கதையில ஒண்ணுமே கிடையாது, கதையில ஒண்ணுத்துக்கு ஆகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா விதையில ஜீவன் இருக்கிறது, விதையில விளைச்சல் இருக்கிறது, விதையில பெருக்கம் இருக்கிறது, விதையில விருட்சம் இருக்கிறது. அல்லேலூயா. விதைய நம்புங்க, விதைய நம்புங்க, விதைய நம்புங்க. இன்னைக்கு காதுல ஆமை சோத்திரம் சொல்லுகிற பிசாசு கதையை ஓட்டுவான். பிசாசு காதுல என்ன செய்யறான்? கதைய காதுல பூ சுத்துவான். அல்லேலூயா. நீ அப்படி ஆயிருவ இப்படி ஆயிருவேன்னு கதையை சொல்லுவான். ஆனா கதையில உண்மை இல்லை, கதையில உண்மை இல்லை, கதையில நிஜம் இல்லை. கதை முழுக்க முழுக்க பொய், ஒரு கற்பனை. கதை என்பது என்னது? வெறும் கற்பனை மட்டும்தான், அதுல ஒண்ணுமே கிடையாது.
அதை நம்பி நம்ம வாழக்கூடாது. ஆமென், அல்லேலூயா. நம்ம கற்பனையை நம்பி நம்ம வாழக்கூடாது. நம்ம எண்ணத்தை நம்பி நம்ம வாழக்கூடாது. அல்லேலூயா. நம்ம சுயத்தை நம்பி நம்ம வாழக்கூடாது. அது ஒரு கதையை போல முடிஞ்சிடும். ஆனால் கர்த்தர், ஆமென், ஸ்தோத்திரம், விதையை நம்புங்க. கண்ணீர் என்கிற விதையை நம்புங்க. கண்ணீர் என்கிற ஜெபத்தை நம்புங்க. ஆமென், ஜெபம் என்கிற விதையை நம்புங்க. கர்த்தருக்காக கொடுக்கிற நேரத்தை விதையா நினைச்சு நம்புங்க. அது உங்க வாழ்க்கையை வீணா நிக்க விடாது, நிக்க விடாது, நிக்க விடாது, நிக்க விடாது. அல்லேலூயா. இந்த வசனத்தை அடிக்கடி நான் தியானிக்கிறது உண்டு. எங்கள் நாட்களை நாங்க என்ன செஞ்சிட்டோம் பா, ஒரு கதையை போல என்ன செஞ்சிட்டோம் ஆண்டவரே, கழிச்சு. அப்போ ஆமென் ஸ்தோத்திரம், என்ன நாட்கள் எல்லாம் கழிந்து போகிறது. நான் இப்போ ஆண்டவர்கிட்ட நான் கேட்கிற மிக பெரிதான ஒரு ஜெபம், என்ன சும்மா இருக்க விடாதீங்க ஆண்டவரே. நம்ம பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் ஆண்டவர் உங்களை சும்மா இருக்க விட்டுறாதீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை சும்மா இருக்க விட்டுறக்கூடாது. என்ன ஆண்டவர்கிட்ட நான் கேட்கறது, என்ன சும்மா இருக்க விடாதீங்க, சும்மா இருக்க விடாதீங்க. சும்மா இருந்துட்டாலே நேரம் போச்சு. ஏன் நான் எவ்வளவுக்கு எவ்வளவு சும்மா இருக்கிறோம் அவ்வளவுக்கு அவ்வளோ நான் என் கதையை போல கழிச்சிட்டு இருக்கிறேன். நாட்களை கதையை போல ஆகிக்கிட்டு இருக்கு. ஒரு கதையான வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஒரு கதையை போல நான் விதைச்சிக்கிட்டே இருக்கணும் ஆண்டவரே. நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறது தான், நான் விதைச்சிக்கிட்டே இருக்கணும், நான் விதைச்சிக்கிட்டே இருக்கணும், நான் விதைச்சிக்கிட்டே இருக்கணும். என்ன சும்மா இருக்க விட்டுறாதீங்க. சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்களேன், என்ன சும்மா இருக்க விடாதீங்கப்பா, என்ன சும்மா இருக்க விடாதீங்கப்பா. நம்ம சும்மா இருந்துட்டோம்னா நம்ம வாழ்க்கை கதையா மாறிடும். நம்ம வாழ்க்கை எப்படி மாறிடும்? ஒண்ணுமில்லாத, நிஜமில்லாத, ஜீவன் இல்லாத, கற்பனை நிறைந்த வாழ்க்கையா மாறிடும். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர்கிட்ட நான் சொல்றது, ஆண்டவர் என்னை சும்மா மட்டும் இருக்க விட்டுறாதீங்கப்பா, என்னை சும்மா மட்டும் இருக்க விடாதீங்க ஆண்டவரே. ஏதாகிலும் ஒன்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும், ஏதாகிலும் ஒன்றை செய்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு உதவி செய்யுங்கப்பா. ஒரு வார்த்தை கேளுங்களேன், நான் முடிக்க போறேன், முடிக்க போறேன். கடைசியா ஒரு வார்த்தை கேளுங்கப்பா, என்னை சும்மா மட்டும் இருக்க விட்டுறாதீங்கப்பா, என்னை விருதாவா இருக்க விடாதீங்க ஆண்டவரே. ஆமென், நான் வெட்டியா இருக்கக்கூடாது ஆண்டவரே. அல்லேலூயா. நான் ரொம்ப நேரம் தூங்கிடக்கூடாது ஆண்டவரே, நான் அசதியா இருந்துடக்கூடாதுப்பா. ஆமென். நாம ரொம்ப நேரம் நான் தேவையில்லாத இடத்துல உட்காரக்கூடாது ஆண்டவரே, தேவையில்லாததை பேசக்கூடாது. என்ன சும்மா தேவையில்லாததை செய்ய வச்சிடாதீங்கப்பா. சொல்லுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, தேவையில்லாததை நான் சொல்றதை சொல்லுங்க, தேவையில்லாததை, ஆமா, வீணானதை பேச வைக்காதீங்க, செய்ய வைக்காதீங்க, போக வைக்காதீங்க. அப்பா என்ன நீங்க பயன்படுத்திருங்க ஆண்டவரே, என்ன பயன்படுத்திருங்கப்பா, என்ன சும்மா இருக்க விடாதீங்கப்பா.
ஏசப்பா, ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்ன சும்மா இருக்க விடாதீங்க ஆண்டவரே. கடைசியா அதை மறுபடியும் சொல்லுங்க, என்ன சும்மா இருக்க விடாதீங்கப்பா, வேண்டாம்பா, நான் இவ்வளவு நாள் சும்மா இருந்தது போதும் ஆண்டவரே, நான் சும்மா இருந்தது போதும், இந்த சபை சும்மா இருந்தது போதும்பா ஆண்டவரே, எனக்கு கிருபதாங்கப்பா, கிருபதாங்கப்பா. கைகளை உயர்த்தி ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான உங்களுக்குள்ள அவர் அசைவாடுவாராக. அசைவா, சும்மா இல்ல, அசைவாடும் ஆவி. ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். மாலை 7 மணிக்கு ஜெபம் உண்டு, நீங்க வாங்க. ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எல்லாத்தையும் சொல்லுங்க. ஆமென். வர்றவங்களை கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா. பார்க்கிறவங்கிட்ட சொல்லுங்க, புதிய ஆள்கிட்ட சொல்லுங்க. ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் சித்தமானால் அவர்களை கொண்டு வருவார். ஆனா நம்ம சொல்றதை சொல்லிடணும், அவ்வளவுதான். அல்லேலூயா. God bless you, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.